நல்ல வாடகை வருமானம் கிடைக்கும் கண்டிப்பா. இப்ப நான் ஆவடிக்கு முன்னாடியே நம்ம அம்பத்தூருக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒரு சூப்பரான லொகேஷன் இதே ரோட்ல இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு போர்ஷன் வீடு மட்டும், அஞ்சுமே டூ BHK. அப்ப பத்து பெட்ரூம், ரெண்டு கடை. எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீடு பாத்துக்க, ரொம்ப பெரிய இடம்.
Building dreams, creating futures. Namma Vedu Realty.
மொத்தம் அஞ்சு வீடு ரெண்டு கடை. ரொம்ப பிரம்மாண்டமான வீடு நீங்க பார்க்க வந்துருக்கோம். ரொம்ப பெரிய வீடு. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கூட்டு குடும்பத்தோட வாழ்றதுக்கு, இல்ல வாங்கி வாடகை விட்டு நல்லா ஏர்ன் பண்றதுக்கு நல்ல வாடகை வருமானம் கிடைக்கும் கண்டிப்பா. இப்ப நான் ஆவடிக்கு முன்னாடியே நம்ம அம்பத்தூருக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறோம். சரிங்களா? இந்த லொகேஷன் கடையெல்லாம் பாத்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. உங்களுக்கு வந்து பஸ் எப்பவுமே போகும், மினி பஸ் எல்லாம் போகும். இப்படி போய் லெஃப்ட் கட் பண்ணா ராக்கி தேட்டரு, ரைட்ல போனோம்னாக்கா திருமுல்லை வாயில். ஒரு சூப்பரான லொகேஷன் இதே ரோட்ல இருக்குது. பார்க்கலாமா? இங்க பாருங்க, ரெண்டு கடை வீடு பாருங்க. நான் உங்களுக்கு ட்ரோன்ல காட்ட போறேன். இந்த லொகேஷன் ரொம்ப பிரீமியமா இருக்கும். ரெண்டு கடை சரிங்களா? ஒரு கடைக்கு அந்த பக்கமா வழி இருக்குது. இது ஆபீஸ் ரூமா கூட பயன்படுத்தலாம். மூணு கார் நிறுத்தலாம். இப்ப பாருங்க எவ்வளவு மேடு பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மூணே முக்கால் அடி. இதுக்கு மேல வீடு, இதுக்கு மேல ஒரு ரெண்டு, இப்ப மொத்தம் நாலு அடி, நாலே முக்கால் அஞ்சு அடி கிட்ட பேஸ்மெண்ட் ஃபவுண்டேஷனே போட்டுருக்காங்க. வீடு வந்து பளபளன்னு இருக்குது. சோ மேல போய் பாக்குறதுக்கு முன்னாடி கீழே பாத்துருவோம். கீழே மேல இன்னும் ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப விசாலமா இருக்கு. பால்கனி வியூலாம் இருக்கு. பெரிய ஹாலா, ஒரு பெட்ரூம், இன்னொரு பெட்ரூம் பெருசு. இது கிச்சன். ஒரு சிம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனே நீங்க பண்ணாங்க, ரொம்ப அழகா அழகா பண்ணி கொடுக்கணும். இது கீழேயே ரெண்டாவது வீடு. இப்படி வாங்க. இது நல்லா பெருசா இருக்கு, விசாலமா இருக்கு, ரொம்ப பெரிய ஹாலு. இது எல்லாமே பெருசு பெருசா இருக்கு. ஒரு பாத்ரூம், ஹாலு, ரெண்டு பெட்ரூம்.
மெயின் டோர்லாம் உங்களுக்கு டீ குட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம்லாம் பாருங்க. வீடு வந்து வாடகைக்கு விடுறதுக்குன்னே வந்து டிசைன் பண்றாங்கன்னு தெரியுது. பட் வந்து நல்லா பர்ஃபெக்டா இருக்கு, நல்லா குவாலிட்டி. இது வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு எந்த கிராக் இல்லை. Nine years old. இங்க வரைக்கும் உங்களுக்கு பாசேஜ் இருக்குது. மரங்கள் வச்சுக்கலாம், தேவைன்னா வச்சுக்கலாம். பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு, அதையும் காட்டுறேன். இங்க பாருங்க, இது ஒரு செட் பேக்கு பாருங்க. ஸோ இந்த பக்கம் அப்படியே சுத்தி வரலாம். ஸோ இந்த வீட்டுல வந்து பின்னாடி பக்கம் ஒரு கிணறு இருக்குது, அதையும் பார்க்கலாம். கிணறு தண்ணி இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. ஸோ கீழே கடை ஆபீஸுக்கு வந்து பாத்ரூம் இருக்கு. ஸோ இதையும் பாருங்க, எவ்வளவு பெரிய பார்க்கிங் ஏரியா பாருங்க. படிக்கட்டுல கிரானைட் கொடுத்துருக்காங்க. அந்த கிரானைட்ல வந்து நல்லா சொரசொரப்பா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளோரிங் கிரானைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வழுக்காது. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கிட்டு ஒரு வீடு, இங்கிட்டு ஒரு மூணு வீடு இருக்கு மேல. ஸோ ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாமா சார்? இது கொஞ்சம் பிரீமியமான வீடு சார், கொஞ்சம் பெரிய வீடு. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மராமத்து பண்ணலாம், கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிக்கணும். மொத்தம் வந்து அஞ்சு போர்ஷன் வீடு மட்டும், அஞ்சுமே டூ B H K. அப்ப பத்து பெட்ரூம், ரெண்டு கடை. எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீடு பார்த்துக்க, ரொம்ப பெரிய இடம். கீழே இதே மாதிரி தான் கீழே இருக்கும். உங்களுக்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கணும், எனக்கு ஒரு சொத்து வேணும், நல்ல சொத்தா இருக்கணும், மெயினா இருக்கணும். ஆனா வாடகைக்கு விட்டணும், விட்டாக்கா எப்பவுமே ஆளுங்க இருக்கணும், வீட்டுல காலி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு தேடுவாங்க தேடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன். நீ கூப்பிட்டா இன்னைக்கு வந்துருவாங்க வாடகைக்கு, அந்த மாதிரி ஏரியா.
போலாமா? நீ பாருங்க, இப்போ வந்து இதுக்கு ஓப்பன் டு ஸ்கை ஓடிஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நல்லா ஒரு ஆர்சிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது. மேலே போவோம். இங்கே ஒரு இதில் ஒரு ரூம் இருக்குது. சின்னதாக வந்து யாராவது ஒரு சர்வெண்ட்டுக்கோ இல்லை உங்கள் ஆஃபீஸ் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது. மேலே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் துணி காய போடுறதுக்கு. ஸோ இப்போ விலையெல்லாம் சொல்கிறேன். எந்த லொக்கேஷன் அப்படின்னாக்கா இது வந்து சரஸ்வதி நகர் மெயின் ரோடு. இது நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு வந்து அம்பத்தூர் மெயின் ரோடு. ஸோ அம்பத்தூருக்கு ரொம்ப பக்கம், ஆவடிக்கு திருவண்ணாமலைக்கெல்லாம் முன்னாடி ப்ரைம் லொக்கேஷனு எல்லாமே உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஸோ உடனே கால் பண்ணுங்க. விலை வந்து மூணு கோடியே இருபது லட்சங்க. லேண்ட் ஏரியா வந்து மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. கட்டி ஒம்பது வருஷம் தான் ஆகுது. சரிங்களா? மெயினில் இருக்குது. நல்ல சொத்து, பெரிய இடம் வந்து பெரிய இடம் இது. சரிங்களா? இடத்தினோட வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. நாற்பதுக்கு எண்பது சைஸு. லேண்டு வந்து வெஸ்ட் பேசிங், இடம் வந்து ரோடு பேசிங் வந்து. ஆனால் வீடுனுடைய வாசல் இருக்கிறது வந்து வடக்கு பேசிங், நார்த் பேசிங். ரொம்ப முக்கியமாக வீடு வந்து இடம் வந்து பட்டா இடங்க, அப்ரூவல் கிடையாது. அப்ரூவல் வேணா வாங்கிக்கலாம், அப்ரூவல் ஜோன் தான். விலை வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மூணு கோடியே இருபது லட்சம் நெகோசியேஷன் இருக்குது. டைரக்ட் ஓனர் சிட்டிங்க. ஸோ வாங்கக்கூடிய நல்ல ஓனரை பார்த்து நாங்கள் எதிர்பார்த்து வீடியோ போடுறோங்க. இப்போ அதில் தெரியும் எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து இந்த பக்கம் போனாக்கா வெங்கடேஸ்வரா ஸ்கூல் இருக்குது, இன்னொரு ஸ்கூல் இருக்குது. இப்படி மெயினில் போனோம்னாக்கா எல்லா வசதியும் இருக்குது, எல்லா ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்தில் ஷெட்போர்டு ஹாஸ்பிட்டலு. ஸோ உங்களுக்கு எல்லா வசதிகள் இருக்குது. இதை தாண்டி தான் உங்களுக்கு ஆவடி அம்பத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. டைரக்ட் ஓனர் எதிர்பார்க்குறோம். ஸோ உங்கள் நண்பர் யாராவது பெரிய ப்ராப்பர்ட்டி தேவைனாலும் உடனே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்லாம் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக உங்ககிட்ட வாங்கணும் விற்கணும், இடம் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த சரௌண்டிங் நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றிங்க.